எரிபொருள் விலை அதிகரிக்கப்பட்டதை அடுத்து கட்டணங்களில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை என்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. தினகரன் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பிடுகிறது. எரிபொருள் விலையில் திருத்தம், பஸ் ஆட்டோ கட்டணங்களில் எவ்வித மாற்றமும் இல்லை என்பதாகத்தான் அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது குறித்தும் நாங்கள் இப்போதும் விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த எரிபொருள் விலை அதிகரிப்பினால் எந்த விதமான மாற்றமும் இந்த கட்டணங்களில் ஏற்பட போவதில்லை என்பதாகத்தான் அந்த செய்தி இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே எரிபொருள் விலையில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் பஸ் கட்டணத்தில் எவ்வித திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என தேசிய போக்குவரத்து சபை அறிவித்திருக்கிறது. இதேவேளை தனியார் பஸ் கட்டணத்திலும் எவ்விதமான மாற்றங்களும் இல்லை என்பதாக தனியார் பஸ் உரிமையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அத்துடன் முச்சக்கர வண்டி கட்டணங்கள் குறைப்பதற்கு பெட்ரோலின் விலையில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தம் போதாதென அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேன தெரிவித்திருக்கிறார். நேற்று முதல் நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் இவ்வாறு இந்த ஆக்டேன் 92 ரக பெட்ரோலின் ஒரு லிட்டருக்கான விலை 2 ரூபாய் குறைக்கப்பட்டது. அதே போல ஆட்டோ டீசல் லிட்டரின் விலையானது 3 ரூபாய் அதிகரிக்கப்பட்டது. அத்துடன் மண்ணெண்ணெய் விலை 5 ரூபாய் அதிகரிக்கப்பட்டது. எனவே ஒக்டேன் 95 ரக பெட்ரோல் மற்றும் சூப்பர் டீசலின் விலைகளில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்படவில்லை. எனவே இந்த மாற்றங்களினால் எவ்விதமான விலை அல்லது கட்டண அதிகரிப்போ குறைப்புக்கோ சாத்தியமில்லை என்பதாக அந்த துறை சார்ந்தவர்கள் தெரிவித்த விடயங்களும் முக்கியமாக இருப்பதை நாங்கள் பார்க்கலாம்.